ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உன் பிரச்சனையை நினைத்து நினைத்து உன் நிம்மதியை தொலைத்து கொண்டிருக்கிறாய். உன் மனதை ரணப்படுத்திக் கொண்டு உன்னை நீயே எரிச்சல் படுத்திக் கொள்கிறாய். அதை எப்படி சரி செய்வது என்று தெரியாமல் திக்கற்று திகைத்து நிற்கிறாய். இப்படி இருப்பதால் தான் வாழ்க்கையே நரகமாக தெரிகிறது உனக்கு. அதனால் வாழ்க்கையே வெறுத்து கொண்டிருக்கிறாய். செல்வமே, உனக்கு ஒரு விஷயம் பற்றி நல்லா தெரிஞ்சுக்கோ. வாழ்க்கை மிகவும் அழகானது. உன்னை நீயே அழகுபடுத்திக் கொள்வது போல வாழ்க்கையும் நீதான் அழகுபடுத்திக் கொள்ளணும். உனக்கு நீயே வேஷம் போட்டுக் கொள்கிறாய் தங்கமே, அது உனக்கு நிம்மதி தராது. அதை விட்டுட்டு நகன்று விடு. உனக்குள் ஏதோ ஒன்று தடுக்கிறது தானே? சில நேரம் பளிச்சென்று இருக்கும்போது எங்கோ நான் உனக்கு சுட்டி காட்டுவது போன்ற உணர்வை உணர்கிறாயா? உனக்கு எல்லாம் தெரிய வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை தொந்தரவு பண்ணுவர்களிடமிருந்து விலகிவிடு. விரோதம் மட்டும் காட்டி விடாமல் மன்னித்து விடு. பகைமையே வேண்டாம். உன் மரியாதையே உன்னை பெரியவனாக்கும், உன் மனதை சாந்தமாக்கும். உனக்காக வரும் எல்லா ஆபத்துகளையும் இந்த முருகன் காப்பாற்றி விடுவேன். நீ எந்த அளவுக்கு வாழ்வில் மிக உயர்ந்த இடத்தை அடைய விரும்புகிறாயோ அந்த அளவுக்கு பலரின் அர்த்தமற்ற பேச்சுகளையும் கஷ்டங்களையும் கடந்துதான் ஆக வேண்டும் என்பதை ஒருபோதும் மறக்காதே. உனக்கானது உன்னை தேடி கண்டிப்பாக வந்து சேரும் தங்கமே, அது வேறு யாருக்கும் போகாது. நீ மற்றவர்களிடம் எந்த அளவுக்கு பணிவாக இருக்கிறாயோ அந்த அளவுக்கு எல்லா விதத்திலும் உனக்கு நல்லதாகவே அமையும். எந்த வகையிலும் நீ அதனால் தாழ்ந்து போக மாட்டாய். அவசியமற்ற செயல்களால் நீ எதிலும் ஈடுபடக்கூடாது. அவசியமற்ற செயல்களில் நிச்சயமாக நீ ஈடுபடவே கூடாது. நீ யாருக்கும் சிறிதளவு கூட தடையாகவோ தொந்தரவாகவோ இருக்க விளைவிக்காதே. நீ மனது வைத்தால் உனக்குள் இருக்கும் எல்லாவற்றையும் நீரே சரி செய்து கொள்ள முடியும். செல்வமே, உன்னுடைய வாழ்க்கை இனிமையாக இருக்கப் போகிறது. எப்படி என்று கேட்கிறாயா? உன் பிரார்த்தனை நிறைவேறிவிட்டது தங்கமே, உன் பிரார்த்தனை நிறைவேறிவிட்டது. இன்னும் 6 நாட்கள் மட்டும் பொறுத்திரு. ஆணி 32க்குள் அனைத்தும் நடந்துவிடும். உன் முருகன் இருக்கும்போது வீணான பயம் இருக்கக்கூடாது. யாமிருக்க பயமேன் தங்கமே? உங்களுடைய பலரது வாழ்க்கையிலுமே ஒரே மாதிரி தான் நடந்து கொண்டிருக்கிறது. உன்னை சுற்றி உள்ளவர்களிடம் நீ கவனமாக இரு. உனக்கு நான் எத்தனை முறை சொல்வது? உன்னை நினைத்து நான் கவலைப்படுவதா அல்லது வருத்தப்படுவதா? உன் மனதில் இருக்கும் சங்கடங்கள் ஒன்றா இரண்டா? உன் மனதில் இருக்கும் துன்பங்கள் ஒரு பக்கம் இருக்க, அவற்றையே நினைத்து நினைத்து புலம்பி உன் மனதை பெரும் ரணமாக்கி வைத்துள்ளாய். உனக்கு செய்ய வேண்டியதை தக்க சமயத்தில் செய்து தந்து முடிப்பேன். அதுவரை மட்டும் பொறுமையாக இரு. இந்த முருகன் மீது நீ நம்பிக்கையாக இருக்கும்போது உனக்கான காரியத்தை நான் செய்யாமல் இருப்பேனா?
உனக்கு உன் முருகனின் புண்ணியத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறேன். அதை விரைந்து முடிக்கத்தான் இந்த முருகன் போராடி கொண்டிருக்கிறேன். நீ அமைதியாக இரு. ஆணி 32க்குள் அனைத்தும் நிறைவேறிவிடும். உன் பிரார்த்தனை அத்தனையும் நடந்தேறிவிடும். உனக்கு எதை எப்போது எப்படி செய்ய வேண்டும் என்று எனக்கு தெரியும். வருத்தப்பட்டு கொண்டே இருந்தால் எந்த மாற்றமும் நிகழாது. உன் மீது முழு நம்பிக்கை வைத்து எதையும் செய்ய முயற்சி செய். எதுவுமே நடக்கவில்லை என என் மீது கோபமாக இருக்கக்கூடாது. காலதாமதம் ஏற்படுவது ஒருவித நன்மைக்குத்தான். உன் முருகனுக்கு தெரியும் உனக்கு எந்த நேரத்தில் கை கொடுக்க வேண்டும் என்று, எது கை கொடுக்க வேண்டும் என்று. சரிதானே? யாரையும் நம்பி ஏமாந்து விடாதே என்று அன்றே கூறினேன். உன் முருகன் சொல்வதை அலட்சியம் செய்யாதே. கவனமாக எதிலும் ஈடுபட்டு செயல்படு. உனக்கு துணையாக நான் முற்றிலுமாக இருப்பேன். கண்மணியே, எதற்கெடுத்தாலும் மனக்குழப்பத்தோடு கடந்த சில மாதங்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். நிம்மதி இல்லை உன்னிடத்தில். பயம் சூழ்ந்து கொண்டது. என்ன செய்வது, யாரால் இந்த நிலை நமக்கு என்றெல்லாம் திகைத்தபடி வாழ்க்கையை நடத்துகிற உனக்கு நல்லது சொல்லவும் நன்மை செய்யவும் உன் முருகன் நான் இருக்கிறேன் என்பதை நினைச்சுக்கொள். உன்னை பிடிக்காதவர்களால் இந்த நிலை ஏற்பட்டுள்ளது என்பது உண்மைதான். கூட இருந்தே கழித்திருக்கும் சந்தர்ப்பவாதிகளின் மத்தியில் வாழ்ந்து கொண்டிருக்கும் உனக்கு சங்கடங்கள் நிறைய சூழ்ந்துள்ளது என்பதை நான் முழுவதுமாக அறிந்து கொண்டேன். யார் நல்லவர்கள் யார் கெட்டவர்கள் என்று பார்த்து பழகு. யாரும் கெட்டவர்கள் இல்லைதான், சந்தர்ப்ப சூழ்நிலைகளுக்காக மாறிக்கொள்கிறார்கள். உனக்கு எது சரி எது தேவையில்லை என்று உன் முருகனுக்கு தெரியும். உன்னை எப்படி நல்வழிப்படுத்த வேண்டும் என்று உன் மனதில் எந்த வகையில் உனக்கு நான் காண்பித்தால் நீ நேர்மறை வழியில் வருவாய் என்பதை மட்டும் நான் அறிவேன். உன்னை சேர்க்க வேண்டிய இடத்தில் உனக்கான சுற்றத்தில் உன்னை சேர்ப்பேன். அதுவரை மட்டும் நீ பொறுமையாக இரு, நம்பிக்கையோடு இரு, தைரியமாக இரு. ஆணி 32க்குள் அனைத்தும் நடந்துவிடும். நீ நல்ல நிலைமையில் வளர்ந்து வாழப்போகிறாய். இனி உன் வாழ்க்கையில் இருள் சூழாது. இந்த முருகன் பார்த்து கொள்வேன். உண்மையாக மட்டும் இரு, உன் கடமையை மட்டும் செய். முயன்றால் எதுவும் முடியும் மகளே. உன் வாழ்க்கை மகிழ்ச்சியாக மாறும். செல்வமே, உன் கஷ்டங்களை பங்கு போட யாருமே முன்வரவில்லையா? உன் எண்ணங்கள் மாறக்கூடாது தங்கமே. எவ்வளவோ தாங்கிவிட்டாய். வாழ்க்கையை நீ ரசித்துத்தானே வாழ்கிறாய். உன்னை போல் யாரும் இல்லை.
உனக்கு கொடுத்துத்தானே பழக்கம், யாரையும் வருத்தி பார்க்க மாட்டாய் என்பதையும் இந்த முருகன் அறிவேன். கடுமையான துன்பத்தில் கூட அனைத்தையும் தாங்கிக் கொள்ளும் நினைக்கும் உன் மனம் நான் இருக்கிறேன் என்ற தைரியத்தோடு முன்வந்து பேசத் துடிப்பாய். ஏன் இப்படி துடிக்கிறாய்? நீ கடந்து வந்த பாதைகளோ பல உண்டு. வாழ்க்கையில் அனைத்தும் கிடைத்து அனுபவிக்க முடியாமல் அனைத்தையும் இழந்து மீண்டும் ஏறி வந்த பாதையை தேடி வந்திருக்கிறாய். உனது விடாமுயற்சி, உனது குறிக்கோள், உன் இடைவிடாது நீ கூறிய என்னாமம், என்னை பற்றி முழுமையாக எடுத்துரைத்தல், நான் நடத்திய அதிசயத்தை போதித்தல், இப்படி எல்லாம் நீ செய்து கொண்டிருக்கிறாய். இப்போதும் நீ செய்து கொண்டிருக்கிறாய். எந்த சூழ்நிலையும் நான் உன்னை கலங்க விட மாட்டேன். உண்மையான பக்தி ஒன்றுதான் வாழ்க்கையில் மேலே வருவதற்கான அறிகுறி. இதை மட்டும் நீ நல்லா புரிஞ்சுக்கோ. உனது பூர்வ ஜென்ம சாபக்கேடுகள் இப்போது அனைத்தையும் நான் விலக்கி நீ இழந்தது அனைத்தும் மீண்டும் தேவைப்படும் காலத்தில் உன்னை வந்தடையும். காத்திரு தங்கமே, உன் வாழ்வு என் கையில், உன் வாழ்க்கை என் கையில். துன்பத்தை பெரிதாக நினைத்து இன்பத்தை இழந்து விடாதே. உனக்கான நிறைய வாய்ப்புகள் உள்ளன, உனக்கான நிறைய காலங்கள் உள்ளன. சின்ன சின்ன சறுக்கல்களை மட்டும் கடந்து வந்துவிடு. அந்த அனுபவமே உன்னை திறம்பட வாழ வைக்கும். கஷ்டம் நஷ்டம் என்று எதையும் பார்த்து வேதளிக்கவே வேண்டாம். உனக்கு சோதனை காலம் வரும்போது பயப்படக்கூடாது. கொஞ்சம் பொறுமையாக இரு. கோபத்தை குறைச்சிக்கோ. பிறரிடம் மனக்கசப்பு இருந்தாலும் அன்பாக பேசு, அன்பாக பழகு. உன்னுடைய எண்ணங்களும் செயல்களும் அழகாக இருந்தால் யாரும் உன்னை வீழ்த்தவே முடியாது. நீ முருகனின் பிள்ளை என்பதால் அறிவுரை கூறுகிறேன். இதன்படி நடந்தால் உன் வாழ்க்கை சொர்க்கமாக மாறும், நட்சத்திரமாக ஜொலிக்கும். உன் பிரார்த்தனை அத்தனை நிறைவேறியவுடன் என் ஆலயத்திற்கு வந்து என்னிடம் என் நாமத்தை கூறி ஆனந்த கண்ணீர் விடுவாய். அதை நான் கேட்க காத்து கொண்டிருக்கிறேன். நம்பிக்கை இழக்கும் காலகட்டத்தின்படிதான் இது உனக்கு உண்மையான சோதனை காலம்தான். நான் இல்லை என்று கூறவில்லை. இதையெல்லாம் அழித்து சாதனை காலமாக இன்னும் 6 நாட்களில் மாற்றுவேன். ஓம் முருகா போற்றி போற்றி.